எக்ஸாமுக்கு முன்னாடி பசங்க எவ்வளோ பயப்பட்டுட்டு இருந்தாங்களோ அதே அளவுக்கு இப்போ பேரண்ட்ஸ் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழலில் ஒரு தேர்வுக்கு பசங்க எப்படி போகணும், அந்த பசங்களை எப்படி பெற்றோர்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம கூட கலந்துரையாடுறதுக்காக எஜுகேஷ்னல் ஆக்டிவிட்டீஸ் டேவிட் லிவிங்ஸ்டன் நம்ம கூட இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பசங்க அந்த தேர்வு அப்படின்னோடனே என்ன மனநிலையில் முதல்ல அந்த தேர்வு அணுகணும்?
நல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பதறிய காரியம் சிதறி போகும். ரெண்டு விதமான மாணவர்களை பார்க்கலாம். எப்படின்னா, ஒன்று ரொம்ப பதட்டப்படுற மாணவர்கள் இருப்பாங்க. அதே டைம்ல இன்னொரு எக்ஸ்ட்ரீமு மெத்தன போக்கோட இருக்கிற மாணவர்களும் இருக்கிறாங்க. இப்போ யாருக்கு பதட்டம் இருக்காது அப்படின்னா, யாருக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமா இருக்குன்னா, வழக்கமா எல்லாருமே சொல்லுவாங்க, நல்லா படிச்ச பையனுக்கு எந்த பயமும் இருக்காது. இன்னொன்று, எதுவுமே படிக்காத பையன், அவனுக்கு எது வந்தாலும் அவனுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா அவனுக்கு எதுக்குமே பதில் தெரியாது. இந்த ரெண்டு பேர் தான் கான்ஃபிடன்ஸ் லெவல் கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு எந்த பதட்டமும் இருக்காது. இந்த பதட்டம் யாருக்கு வரும் அப்படின்னா, இந்த அரையும் குறையுமா படிச்சுட்டு பாதி படிச்சுட்டு பாதி படிக்காம விட்டுட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பசங்களுக்கு தான் அந்த பதட்டம் இருக்கும். இந்த தேர்வுகளை அணுகுறப்ப வந்துட்டு மாணவர்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு இருக்க வேண்டிய மனநிலை என்னவா நான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த தேர்வு வாழ்வா சாவா நினைச்சுக்கிறானுங்க. அதுதான் தப்பு.
இதுல இல்லைன்னா ஒரு வாழ்க்கையே இல்லைன்ற
வாழ்க்கை இல்லை, முடிஞ்சு போச்சுன்னு. இது வந்துட்டு வாழ்க்கைக்கான ஒரு நுழைவு சீட்டு கிடையாது இந்த தேர்வு அப்படிங்கிறது. இது ஏதோ ஒரு தேர்வு. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கங்க, உலகத்துல இருக்கிற எத்தனை சாதனையாளர் இருக்கிறாங்க, அத்தனை சாதனையாளர்களும் தேர்வுல முதல் மதிப்பெண் எடுத்துவாங்களா? இப்ப சாதனையாளர்களா இருக்கிறவங்க எல்லாம் அவங்க வகுப்பு படிச்சப்போ அவங்க தேர்வுல முதல் மாணவர்கள் வந்தவங்க கிடையாது. அப்போ இந்த தேர்வு அப்படிங்கிறது வந்துட்டு இதுதான் டூ ஆர் டை, இது முடிஞ்சதுன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு பதட்டமான மனநிலை வந்துட்டு மாணவர்களுக்கு இருக்குது. அதை முதல்ல மாத்தணும். இது வந்துட்டு நம்மை தகுதிப்படுத்துவதற்காக, நம்மை சோதித்து அறிவதற்கான ஒரு உபாயம்தான். இதுல நம்ம தோல்வி அடைந்துட்டோம், இதுல நம்ம குறைவான மதிப்பெண் எடுத்துட்டோம், நம்ம வாழ்க்கை இதோட அஸ்தமித்து போச்சு அப்படிங்கிற ஒரு நிலவரம் கிடையாது. ஆக ஒரு கான்பிடன்ஸோட இந்த ஒரு தேர்வு எதிர்கொள்வதற்கான அந்த ஒரு மனநிலை, இத்தோடு வாழ்க்கையை முடிந்தது அப்படிங்கிற ஒரு பதட்டம் இல்லாம நமக்கு எதிரே வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சவால், இதை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம்.
அடுத்த கேள்வி என்னன்னா, ரொம்ப சில்லி கொஸ்டினாக கூட இருக்கலாம். இப்போ இந்த சிட்டி கொஞ்சம் பில்ட் ஆகிட்டே இருக்கிற சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த லேட் நைட் ஸ்டடீஸ், முன்னாடி நம்ம படிக்கிறப்பலாம் ஏர்லி மார்னிங் ஸ்டடீஸ்க்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. இப்போ லேட் நைட் ஸ்டடீஸ் அதிகமாக இருக்குது. இதில் எதில் படித்தா இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த காலை நேரம் பிரம்ம முகூர்த்தம்னு கூட சொல்லுவாங்க. அந்த நேரம் தான் வந்துட்டு ஒரு ஆன்மீக காரியத்தையோ இல்லது கல்வி சார்ந்த விஷயத்தையோ மேற்கொள்வதற்கு ஒரு சரியான நேரமா இருக்கும். நிறைய அறிஞர்கள், நிறைய ஞானிகள், நிறைய படைப்பாளிகள்லாம் இரவு நேரத்தை தான் பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஏ ரஹ்மான்லாம் மிக சிறந்த கம்போசிஷன்லாம், அவர் ரொம்ப ஒர்க் பண்ற சாங்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு இரவு நேரத்துல செய்வார். நைட் பர்சன் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஆட்கள். இரவு நேரத்துல விழித்திருந்து வேலை செய்யணும். அப்ப என்ன நடக்கும்னா, உலகமே அமைதியா இருக்கும். அந்த மயான அமைதியில் உள்ளார ஒரு சத்தமே இல்லாம ஒரு அமைதியான மனநிலை இருக்கும். அதிலிருந்து ஒரு படைப்பாற்றல் வந்துட்டு அவங்களிருந்து வெளிப்படுது. ஆக இப்படி நைட் பர்சன்ஸா இருக்கிற மனிதர்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்துல அதிகாலையில் எழுந்து வேலைகளை செய்கின்றவர்களும் இருக்காங்க. இப்ப பசங்க தூங்குவது லேட்டா ஆயிருது அப்படின்னா, காலை நேரம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக 12 மணிக்கு படுத்து 4 மணிக்கு எழுந்து படிச்சான்னா அவனுக்கு தூக்கமே கலைஞ்சிருக்காது. அப்போ அந்த காலை நேரம் வந்துட்டு சரியான பயன் அளிக்குமானா கிடையாது.
அப்போ சரியான ஒரு ஓய்வுக்கு பின்பு அதிகாலையில் எழுந்துன்னா உன்னுடைய உடல் ஓய்வு பெற்றிருக்குது, உன் மனதும் அமைதியாக இருக்கிறது. அப்பொழுது அந்த கடல் அலையில் ஓய்ந்த பிறகு அதன் மீது ஒரு அமைதி மீது கட்டப்படுகின்ற ஒரு கோபுரம் மாதிரி அந்த அதிகாலை நேரத்தை பயன்படுத்துகின்ற பொழுது அது உண்மையிலே பயனளிக்கும்.
ரொம்ப அருமையாக விளக்கம் சொன்னீங்க. இப்போ எனக்கு அடுத்து இருக்கிற ஒரு கேள்வி என்னென்னா, எக்ஸாம் டைமில் நம்ம புதுசாக ஒன்று படிக்கலாமா, இல்லை ஏற்கனவே படித்ததை மட்டும் ரிவிஷன் பண்ணிவிட்டு புதுசாக இருக்கிறதுல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் கம்மி பண்ணிக்கலாமா?
இந்த தேர்வுக்காக தான் நம்மளை தயாரிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ இறுதி நேரத்தில் வந்துட்டு படிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு அது அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அறிவார்ந்த ஒரு செயல் கிடையாது தான். இப்போ என்னன்னா, விடிய விடிய படிச்சுட்டு எக்ஸாம் ஹாலில் தூங்குனானாலும் ஒரு மாடர்ன் கவிதை இருக்குது. கடைசி நேரத்தில் படிக்கிறது வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு உதவியாக இருக்காது. தேர்வுக்கு முன்னாடி அந்த ஒரு இடைவெளி இருக்க வேண்டும். அப்போது எல்லாவற்றையும் இந்த ரெக்குப்பரேட் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ரீகால் பண்ணி மொத்தமாக சேர்த்து வச்சு அதை அனலைஸ் பண்ணி கன்சலிடேட் பண்ணுறதுக்கு அந்த நேரம் கண்டிப்பாக வேணும். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் புதுசாக ஒன்றை ஏதோ ஒன்று படித்தோம் அப்படின்னா ஏற்கனவே கற்ற பாடங்களை மறக்கடிக்க செய்யுமே தவிர அது கண்டிப்பாக உறுதுணையாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ஓகே சார், இப்போ என்னோட அடுத்த கேள்வி என்னென்னா, நம்ம வாய் விட்டு படிக்கிறதுக்கும் மனசுக்குள்ளே படிக்கிறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ இது ரெண்டில் எது படித்தா அந்த தேர்வு நேரங்களில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
வயது ஆக ஆக அவனோட கற்றல் திறன் அதிகரிக்குது. குழந்தையா இருக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம்னா அது வாய்பட வெளியே சொல்லி காதுபட கேட்டு அப்படிதான் கற்றல் ஆரம்பிக்குது. எல்கேஜியில் 1ஆம் கிளாஸ்ல 2ஆம் கிளாஸ்ல படிக்கிறப்ப சத்தமாக படிப்போம் பாடம். 2ஆம் கிளாஸ் போகிறப்ப சத்தம் குறையுதா? 3 4 5 6 7 8 போகிறப்ப இப்போ 10ஆம் கிளாஸ்ல யாராவது கோரஸாக படிச்சுட்டு இருக்காங்களா? கிடையாது. அப்போது இந்த சத்தம் எப்படி குறையுது? உன்னுடைய வயது ஏற ஏற கற்றல் திறன் அதிகரிக்க அதிகரிக்க இந்த சத்தம் போட்டு படிக்கிறதுங்கிறது குறையுது. உன்னுடைய கற்றல் திறன் அதிகமாயிருச்சா? இப்ப யாரும் நம்ம வயது வந்தா நாம் யாருமே வந்துட்டு ஒரு புத்தகத்தை படிக்கணும் எடுத்து வச்சு சத்தமா படிச்சுட்டு போறது கிடையாது.
இப்போ என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமோ அதில் சில இடர்பாடுகளும் வரும். அதாவது எப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டு நல்லா படிக்கிறவனாக இருப்பான், அவன் வந்து ஒரே ஒரு தடவை ஒரு 12 நாள் கேப் இருந்தால் கூட ஒரே தடவை ரிவிஷன் பண்ணிவிட்டு எக்ஸாம் போயிடுவான். இப்போ சாதாரணமாக படிக்கக்கூடிய பையன் அவனை தன்னோட இன்ஸ்பிரேஷனாக நினச்சிக்கிட்டு ஒரு தடவை ரிவிஷன் படிச்சுட்டு போகும்போது அவனுக்கு பாதி மறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சூழலை அந்த ஸ்டூடெண்ட் எப்படி கையாளணும்?
புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ எல்லா மாணவருடைய இந்த கிரகிக்கும் தன்மையும் உள்வாங்கிக் கொள்கின்ற தன்மையும் புரிந்து கொள்கின்ற தன்மையும் அதை மனனம் செய்கின்ற தன்மையும் ஒவ்வொரு மாணவனுக்கும் மாறுபடுது. ஆக தன் நண்பனுக்கு இருக்கின்ற மனப்பாடம் செய்கின்ற சக்தி எல்லாருக்கும் எனக்கும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இப்போ நீங்க வகுப்புல கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் ஒரு பதிலை சொல்றாரு அப்படின்னா ஆசிரியர் ஒரு முறை அந்த பதிலை சொன்னா போதும், திருப்பி உடனே அடுத்த முறையே சொல்லுகின்ற மாணவனும் இருக்கிறான். ஒரு நாள் பூரா சொல்லி கொடுத்தா கூட திருப்பி சொல்லாத மாணவனும் இருக்கிறான். அப்போ அந்த புரிந்து கொள்கின்ற தன்மை, அந்த அனுமானிக்கின்ற தன்மை, கிரகிக்கிற தன்மை வந்துட்டு ஒவ்வொரு மாணவனுக்கும் கண்டிப்பா மாறுபடுது.
மாறுது.
அதனால என்னுடைய நண்பனை பார்த்து அவனுடைய கிரகிக்கும் தன்மை எனக்கும் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனை போலவே நானும் படிக்கணும், அவனுடைய யுக்தியை நானும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது வந்துட்டு கண்டிப்பா அது சரியான செயல் கிடையாது. எனக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுகிறதோ, நான் எந்த அளவுக்கு உட்கரிக்க வேண்டுமோ, எந்த எத்தனை முறை படித்தால் எனக்கு மரணம் ஆகுமோ அத்தனை முறை நான் படிக்க வேண்டும். இது என்னுடைய புரிந்து கொள்கின்ற தன்மையும் எனக்கு மனப்பாடம் செய்கின்ற தன்மையும் பொறுத்தது தான் தவிர அதை நான் மற்றவரோடு ஒப்பிட்டு செய்தேன் என்றால் அது சரியாக வராது.
இப்போ இந்த ஒப்பீடுன்றது சில நேரம் இந்த பேரண்ட்ஸ் கூட பண்ணுவாங்க, அவனை மாதிரி ஏன் நீ படி.
அதேதான், இதுதான் வந்துட்டு பெற்றோர்கள் ஆதியிலிருந்தே செய்கின்ற தவறு இதுதான். எப்பொழுதும் தன்னுடைய குழந்தையை வந்துட்டு மற்ற குழந்தைகளோடு ஒப்பிடுவது அவர்களுக்கே தெரிய வேண்டும். அவர்களை தந்தையை போலவே தாயை போலவே நீங்களும் இருக்கிறீர்களா என்று பதில் கேள்வி கேட்டோம் என்றால் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அப்படிதான். ஒரு வித்தியாசம், ஒரு தனித்துவம் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் இருக்குது. அது எல்லா விஷயத்திலும் சரி, அது நல்லதாகவும் இருக்கும் கெட்டதாகவும் இருக்கும். ஆக இந்த ஒப்பீடு அடிப்படையில் வந்துட்டு நாம வந்துட்டு கற்றலை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக பலன் அளிக்காது. தனக்கு எப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்கிறதோ, தனக்கு எப்படிப்பட்ட ஒரு கற்றுக்கொள்கின்ற தன்மை இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த மாணவன் வந்துட்டு தன்னோட வழிமுறை மேற்கொள்ளணும்.
மன ரீதியாகவும் வெளிப்புற ரீதியாகவும் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதை அவங்க எப்படி டேக்கிள் பண்ணலாம்?
நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனா அந்த பதட்டத்துல தெரிந்த கேள்விக்கே கூட பதில் எழுத முடியாத சூழ்நிலை நடக்கும். இதை உங்களுக்கு சின்ன ஒரு உதாரணத்தின் மூலமா சொல்றேன் பாருங்களேன். ஒரு பானை நிறைய அரிசி இருக்குன்னு வைங்க, அந்த அரிசி அனைத்தையும் எடுக்கணும்னு வச்சுக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தோம்னா எடுத்துடலாம். ஒரே நேரத்துல உள்ள இருக்கிற எல்லா அரிசியும் வெளியே எடுத்தோம்னு நினைச்ச முடியுமா? எக்ஸாம் போறதுக்கு முன்னாடியே பாக்குறப்ப என்ன, அந்த கேள்விக்கு பதில் தெரியுதா, இந்த கேள்விக்கு பதில் தெரியுதா, அந்த கேள்விக்கு பதில் தெரியுதா, இந்த கேள்விக்கு பதில் தெரியுதான்னு எல்லா கேள்விக்கான பதிலையும் ஒரே இடத்துல போய் எடுக்க முடியும். ஒரு ஒரு பிடியா தான் அள்ள முடியும். அப்போ அந்த பதட்டம், நான் அந்த கேள்வி படிச்ச ஞாபகம் வந்திருக்குதான்னு ஒவ்வொரு மாணவன் அடிப்படையா பார்க்கின்ற போது எல்லாருக்கும் ஏற்படுகின்ற வந்துட்டு அந்த 10 மார்க் படிச்சனே அந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியுதா, ஞாபகம் வருதா, ரீகால் பண்ணிட்டே இருக்கும். நடுவுலேயே வந்துட்டு வேற கேள்வி வந்துடும், அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுதான். அப்போ ஒவ்வொரு கேள்விக்கான பதிலையும் அதுக்கு அவகாசம் கொடுத்து எடுத்தீங்கன்னா எடுக்க முடியும்.
நம்ம அந்த ஸ்பீடு மோஷனில் வேகமாக எடுக்கணும்,
எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ரீகால் பண்ணிடணும் அப்படின்னா அது சூப்பர் பிரெயினாக தான் இருக்கணும். அது மாதிரி நம்மளால முடியாது. அதுதான் பதட்டம். எதையும் செய்வதற்கு அதற்கான அவகாசம் இருக்கு. நீ ஒரு விஷயத்தை எடுத்து படிச்சிட்டேன்னா, அது ஒரு ஷெல்ஃபில் எடுத்து வச்சுட்டேன்னா அது அங்கேயே தான் இருக்கும். படிச்சுட்டே அது அங்கேயே இருக்கட்டும். அந்த டைம் வரப்போ அதை எடுத்துக்கலாம், அந்த கேள்விக்கான பதில் எடுத்துக்கலாம். எல்லாவற்றையும் ஒரே எல்லா புத்தகங்களையும் ஒரே அடியாக பிடுங்கணும்னு நினைக்கிறப்போ எப்படி முடியாதோ அது மாதிரி தான். அந்த மாதிரியான ஒரு சில பதட்டங்கள் தான் இந்த மாதிரி மாணவர்களுக்கு இந்த டைம்ல ஏற்படுது.
இப்போ இந்த வெளிப்புற சிதறல்களில் நான் என்னெல்லாம் யோசித்தேன் அப்படின்னா, அதாவது இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இந்த பெற்றோர்கள் டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, அப்போ நாமளும் டிவி பார்க்கணுன்ற ஆசையாக இருக்கட்டும். சிலர் வந்து இந்த காலத்திலே காதல்ன்ற பேரில் ஒரு சில விஷயங்களில் அடிக்ட் ஆயிடுறாங்க. இப்போ அவனை போய் சந்திக்க முடியலையா, அந்த சிந்தனைகள்லாம் வெளிப்புற சிந்தனைகளில் சிலர்லாம் உள்ளே உட்காந்துறாங்க. இப்போ இது மாதிரி தான் அவங்க எப்படி வெளியே வரணும்?
சென்ஸ் ஆஃப் ப்ரொபோர்ஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, எது முக்கியத்துவம் பெறுகிறது, அதுதான் சென்ஸ் ஆஃப் ப்ரொபோர்ஷன். அப்படிங்கிறதுனா இந்த கணத்தில் இந்த சனத்தில் எது முக்கியம், அவனுக்கு எது முக்கியம்னு தெரிஞ்சிருச்சுனாலே போதும், அந்த ஒரு தெளிவு இருந்தாலே போதும், அவனுக்கு கவனச்சிதறலே வராது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு காதல் வயப்படுதோ, இல்லை இந்த சோசியல் மீடியாக்களோ, இல்லை வந்துட்டு பொழுதுபோக்கு ஊடகங்களில் வந்துட்டு தன்னோட நேரத்தை செலுத்துவதோ, அதெல்லாம் வாழ்க்கையில் இருக்க தான் செய்யணும். அது மொத்தமாக வந்துட்டு அழித்து விடணும்னு நான் சொல்ல கிடையாது. ஆனால் இந்த கணத்தில் இந்த நேரத்தில் எனக்கு எது முக்கியம் அப்படிங்கிறது தேர்ந்து தெளிகின்ற ஒரு மனப்பான்மை, புரியுதுங்களா? வாழ்க்கையில் எல்லாமே முக்கியம்தான், எல்லாமே தேவைதான். ஆனா இந்த நேரத்தில் எது முக்கியம், அதுதான் வந்துட்டு ப்ரையாரிட்டிஸ்.
இது இந்த நேரத்தில் இதன் மீது தான் என் கவனம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா மற்ற புறக்காரணிகள் அவனை கண்டிப்பாக பாதிக்கவே பாதிக்காது. அதை பற்றி நான் உறுதியாக இருக்கலாம்.
பொதுவாகவே நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, மாணவர்கள்ட்ட வந்து இந்த மனனம் செய்கிறது, மனப்பாடம் பண்ணுறது தான் அதிகமாக இருக்குது. ஒரு விஷயத்தை அது என்ன அப்படின்னு நம்ம அடுத்து கேட்டோம்னா ஒப்பிக்கக்கூடிய சக்தி இருக்குமே தவிர அது என்னன்னு புரிந்து ஒருத்தவங்ககிட்ட வெளிப்படுத்துகிற தன்மைன்றது ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்க அப்போ படிக்கும்போது எப்படி படித்தா அவங்களுக்கு ரொம்ப ஆஃப்டாக இருக்கும்?
ஒரு அறிஞர் சொல்கிறார், எனக்கு ஒன்றை தெரியும், எங்கே சொல் என்று கேட்டால் அது எனக்கு புரிகிறது, ஆனால் சொல்ல தெரியவில்லை என்றால் அது உனக்கு தெரியவில்லை என்றே பொருள் என்பார்.
ம். ம்.
அப்படின்னா என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் புரியுது, அதை எப்படி சொல்லணும்னு தெரியலன்னா அது புரிஞ்சிருந்து என்ன பயன்?
ம்.
புரியுதுங்களா? அப்ப என்னன்னா, எனக்கு தெரிந்ததை எனக்கு வெளிப்படுத்த தெரிய வேண்டும். அப்படி என்றால் எப்படி வெளிப்படுத்த தெரியும்? நான் அந்த விஷயத்தை புரிந்து கொண்டிருந்தால் மட்டுமே, அது எனக்குள்ளாக சென்று என்னுடைய செய்தியாக அது மாறியிருந்தால் மட்டுமே என்னால் அதை வெளிப்படுத்த முடியும்.
ம். ம்.
ஆக இந்த புரிந்து கொள்ளாமல் மனனம் செய்கின்றது எப்பொழுதுமே வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு இந்த முளையிலிருந்து காற்று செல்கின்ற மாதிரி தான். அந்த நேரத்துக்கு அந்த நேரத்தில் காற்று இருக்கும், ஒரு பஞ்சர் ஆச்சுன்னா புஷ்ஷுன்னு போகிற மாதிரி தான்.
ம். ம்.
ஆக இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் நிறைய பேர்கிட்ட இருக்கிற பிரச்சனை அதுதான், புரிந்து கொள்ளாமல் மனனம் செய்கின்றது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்துட்டு அதெல்லாம் வேறு இல்லாத மரங்கள் மாதிரி, அது ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது.
தேர்வில் 100க்கு 100 எடுத்தால் கூட நம்ம புரிஞ்சுக்காம இருந்தோம்னா அது எப்படி வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்த போகிறோம்?
வாழ்க்கையில என்ன பயன்படுத்தப்படும்? நாளைக்கு வந்துட்டு ஒரு வேலைக்கே போகிறோம் அப்படின்னா நம் கற்ற கல்வி வந்துட்டு நமக்கு எப்படி பயன்படும்?
ம்.
விவேகானந்தர் அழகாக சொல்லுவார், education is what you remember after you forgetting everything you learnt in the school.
ம்.
நீ பள்ளியில் கற்றவற்றையெல்லாம் எதையெல்லாம் மறந்த பின்பு உன் மண்டையில் என்ன இருக்குதோ அதுதான் கல்வி.
ம்.
ஆக அப்ப எது மனதில் இருக்கும் என்றால் நீ மனனம் செய்கின்ற விஷயங்கள் அப்பவே மறந்து போயிருக்கும்.
ம்.
இதையெல்லாம் மறந்த பிற்பு கூட நீ புரிந்து கொண்டிருக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஆணி வேர் விட்டு இருக்கிற விஷயம் இருக்குது இல்லையா, அதுதான் கல்வி.
ம்.
ஆக ஒரு விஷயத்தை படிக்கிறோம் என்றால் அதை புரிந்து கொண்டு படிக்கின்ற பொழுதுதான் அது மனதிலே தங்கும். இல்லை என்றால் அதெல்லாம் காற்றில் அடித்து செல்கின்ற பதர் மாதிரி தான்.
ம். இன்னொரு அறிஞர் சொல்லி கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வந்து படித்தவர்கள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ படிப்புக்கும் அறிவுக்கும் இருந்த அந்த ஞானன்ற நிலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுக்கு வந்து மனப்பாடம்ன்றதை தாண்டி அவங்க புரிஞ்சுக்கிட்டா தான் வருன்றதை நீங்கள் சொல்கிறது மூலமாக புரிஞ்சுக்க முடியும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக அதை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம். இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, மாணவர்களுக்கு பெற்றோர்கள் அதிக கவனிப்புன்ற பேரில் சில பொருட்களை சில நேரம் வாங்கி கொடுக்குறது உண்டு. அதாவது பசங்க படிக்கணும், இது எக்ஸாம் டைம் அப்படின்னு. அப்போ என்ன மாதிரியான உணவுகளை பெற்றோர்கள் அவங்களுக்கு கொடுக்கணும், என்ன மாதிரியான உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது?
அதீதமான கவனம் செலுத்துவதனால வந்துட்டு சில விஷயங்கள் சரியாக நடக்கிறது கிடையாது.
ரொம்ப உத்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு.
புரியுதுங்களா? ரொம்ப உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது அது தேவையில்லை.
ம்.
அந்த கவனம் அதுக்கு செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அது இயல்பாகவே எடுத்துக்கிட்டு போகலாம். ஆனால் அதீத கவனம் செலுத்தி இருப்பதையும் குலைக்கின்ற ஒரு சூழ்நிலை தான். என்ன நடக்கும்னா, திடீர்னு வந்துட்டு என் பிள்ளைக்கு வந்துட்டு சரியாக ஞாபக சக்தியே இல்லை, நான் வல்லார மிட்டாய் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தான்னா அவனுக்கு பேதி ஆகும். உங்களுக்கு இந்த உணவு பழக்க வழக்கங்கள் வந்துட்டு உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை சாப்பிடணும்.
ம்.
இப்போ நல்லா கவனிங்க, எது பிடிச்சிருக்குதோன்னு. நமக்கு ஒன்றை எதை பிடிக்குதுன்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்?
ம்.
அது வந்துட்டு நம்ம உடம்போட ஒத்து போகுதுன்னு அர்த்தம்.
நம்ம உணர்வுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தமா?
நம்ம உடம்புக்கு ஒத்து போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
நான் சாப்பிட்ற ஒரு உணவு எனக்கு இது ஒரு உணவு பதார்த்தம் பிடிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதற்கும் உடலுக்கும் இடையே ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அது சாப்பிட்டா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சுவையாகவும் இருக்குதுன்னு. ஆனால் அந்த நேரத்தில் உன்னுடைய ஆற்றலை கூட்டுவதற்காக வேண்டியோ, இல்லை ஞாபக சக்தி அதிகரிப்பதற்காகவோ, இல்லை புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய பானம் என்றோ ஏதேனும் ஒன்றை புதுசாக கொடுக்குறப்ப வந்துட்டு அவனுக்கு ஓவமாய் வரும்.
ம்.
ஆக மொத்தம் ஏதாவது அதை
அது அவனோட இயல்புல இல்லாம புதுசா வர்றதுனால பிரச்சனை வரும்ன்றீங்க.
புதுசாக என்ன இருந்தாலும் அவனுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதான் சொல்றேன், அதீத கவனங்கிறதே பிரச்சனை தான்.
ம்.
தேர்வுகள் நேரத்தில் வந்துட்டு இது போன்ற அந்த உணவு பழக்கங்களை வந்துட்டு ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு அது கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும்.
ம். அஃபெக்ட் பண்ணும். இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா சார், மாணவர்களுக்கு பெற்றோர்கள் எந்தெந்த விதங்கள்லாம் பக்கபலமாக இருந்தால் ஒரு மாணவர் நல்ல முறையில் ஒரு தேர்வை கடந்து வர முடியும்?
பெற்றோர்கள் மாணவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும் உள்ளது.
ம்.
ஆனால் அதே தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதீத கவனம் அது ஒரு கடைசியில் பார்த்தா ஹிண்ட்ரன்ஸாகவும் மாறிட்டாங்க சில நேரங்களில் பெற்றோர்.
ம்.
ஒரு மாணவனுக்கு அவனுடைய பெற்றோருடைய ஒத்துழைப்பு, அவருடைய வழிகாட்டுதல் மிக மிக முக்கியம். அது கண்டிப்பாக தற்காலத்தில் வந்துட்டு அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
எனவே மாணவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், வழி தவறி போகின்றவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
ஆக இந்த காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் கண்டிப்பாக அவருடைய வந்துட்டு ஒத்துழைப்பும் அவருடைய வழிகாட்டுதலும் கண்டிப்பாக மாணவர்களுக்கு தேவை. கவனத்தை சிதறடிக்கின்ற செயல்கள் நிறைய இருக்கு உலகத்துல. இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படிப்பட்டதா இருக்குது.
ம்.
மாணவன் ஒரு ஒரு ட்ராக்ல வந்துட்டு பயணம் செய்வதற்கான ஒரு சூழ்நிலையே கிடையாது. அவனுடைய கவனத்தை பிடுங்குகின்ற விஷயங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அவனை நெறிப்படுத்தி ஒரு வழியிலே அவனை பயணம் செலுத்துவதற்கு, அவனுடைய கவனத்தை ஒரு வழியில் செலுத்துவதற்கு கண்டிப்பாக அவனுக்கு கஷ்டமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை தான் பெற்றோர்கள் செய்யணும். பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை தொந்தரவு செய்கின்ற பெற்றோர்களாக இருக்கக்கூடாது.
ம்.
வெறுமனே படி படி படின்னு அது ரோபோட் கூட சொல்லணும், அதை நீ ஏன் சொல்லணும் அப்படின்னு ஒரு மாணவனுக்கு ஒரு வெறுப்பே வந்துடும் இல்லையா?
ம். ம்.
ஆக மாணவர்கள் வந்துட்டு அவங்களை வந்து நச்சரிக்கின்ற ஒரு பெற்றோர்களாக இல்லாமல், மாறாக அவர்களை நெறிப்படுத்துகின்றவர்களாக, அவர்களுக்கு எது தேவையோ, அவர்களை எப்படி எந்த நேரத்தில் என்ன சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும். அதான் சொல்றேன்னா, ஒரு லிமிட் நமக்கு தெரியணும் பெற்றோர்களுக்குமே வந்துட்டு. நான் எந்த அளவுக்கு நான் என்னோட பையனை வந்துட்டு நான் ஆள வேண்டும், அவனை வந்துட்டு எந்த அளவுக்கு நான் வந்துட்டு நான் என்னுடைய அறிவுரையை கூட வந்துட்டு எந்த அளவுக்கு சொல்லணும்னு ஒரு அது லிமிட் தெரிஞ்சிருக்கணும்.
அணுக வேண்டும் அப்படின்றது.
அதை தாண்டி பண்ணோம்னா அது நியூசன்ஸ் ஆயிரும்.
ம். ம்.
பெற்றோருடைய பங்கு, அவருடைய பங்களிப்பு கண்டிப்பாக தற்காலத்தில் மாணவர்களுக்கு அவசியம். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது, அதை தாண்டி அவர்கள் போகக்கூடாது.
ம்.
அதே நேரத்தில் வெறுமனே படிப்படி என்று சொல்கின்ற பெற்றோர்களை இன்றைய மாணவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. மாறாக எப்படி படிக்க வேண்டும், அவர்கள் படிப்பதற்கு அவர்களால் என்ன உண்மையிலே செய்ய முடியும் என்பதை உணர்ந்து இருக்கின்ற பெற்றோர்களைத்தான் இன்றைய மாணவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
ம். முடிஞ்சா ஒரு டீ குடுக்கிறதோ, ஒரு கிட்டத்துல இருக்கிறதோ, இல்லை டிவி பார்க்காம இருக்கிறதோ, அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சப்போர்ட்.
ஏது அப்படி இருக்கிறதோ இருக்கிறதோ, அவங்க மொபைலில் இருக்க அவங்க மொபைலில் வந்துட்டு மூடி இல்லாமல் போகிற மாதிரி, அந்த நேரத்தில் அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பு செய்யறது.
ம்.
அஃப்கோர்ஸ் ஒரு நாளைக்கு நண்பர்கள்ட்ட ஏதேனும் ஒரு செய்தி இருக்கலாம் அப்படின்ட்டு அதை பார்க்கறதுக்கான ஒரு நேரம் ஒதுக்கலாம். ஆனால் அதையே சாக்கா வச்சுக்கிட்டு அதிலே உட்காந்துடுறாங்க வந்துடுவாங்க இல்லையா? அப்போ வந்துட்டு அந்த மாதிரி நேரங்களில் வந்துட்டு பெற்றோர்கள் அதை தண்டிக்க வேண்டும், அதை கண்டிக்க வேண்டும்.
கரெக்ட். ஏன்னா இப்போ ஃபோனை எடுத்தோம்னாலே நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோனே மறந்து அது ஒரு உலகத்துக்குள்ளே கூட்டு போய் நம்மளை வேற ஜானர்.
அதுதான் இந்த மாதிரி மொபைல் ஃபோனெல்லாம் ஒன்ஸ் ஒன்று ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலே அது ஒரு வந்துட்டு இந்த கிளிக் பைட் மாதிரி தான்.
ம்.
இந்த காலத்தில் வந்து இந்த கிளிக் பைட் தானே விஷயமே வந்துட்டு அதை தொட்ட உடனேயே நம்ம எங்கோ ஒரு உலகத்துக்கு அழைத்து சென்று விடுகிறது.
ம்.
நாம் ஏதோ ஒரு முடிவுடன் தான் அதை நாம் தொட்டு இருப்போம். ஆனால் நாம் எடுத்த முடிவுகள் எல்லாம் அது நிர்மூலமாக்கிவிடும். ஏனெனில் அப்படிப்பட்ட ஒரு சக்தியாகத்தான் இந்த இன்றைய இருக்கிற மீடியா இருக்கு.
ம்.
ஆக அதை ஒரு வரையறைக்குள் கட்டுப்பாட்டில் கொண்டு போட வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்கிறது. ஏனெனில் மாணவர்கள் எளிதில் தவறுதலாக வழிநடத்தப்படுகிறார்கள். அதை தடுக்கின்ற ஒரு சக்தியும் கடமையும் பெற்றோர்களுக்கு எப்பொழுதும் உண்டு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். மாணவர்களுக்கு என்ன தேவை, பெற்றோர்களுக்கு என்ன தேவை, எது சொன்னால் எப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப நுணுக்கமாகவே சொன்னீங்க. இந்த சமயத்தில் எங்களோட நேயர்களுக்காகவும் எங்களுக்காகவும் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து பேசியதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Hi Abba.